இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை அன்பு. 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லுது, எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் என் சரீரத்தை சுட்டெரிக்கப்படுவதற்கு கொடுத்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றுமில்லை. அதாவது இந்த வசனத்தில் அவ்வளவு பெரிய விடயங்கள் ரெண்டு சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று, எங்களிடத்தில் இருக்கிறதான யாவற்றையும் நாங்கள் அன்னதானம் பண்ணுவது. இன்னொன்று, எங்களுடைய சரீரத்தை சுட்டெரிக்கப்படுவதற்கு நாங்கள் கொடுப்பது. அப்படி இந்த ரெண்டு பெரிய காரியங்களை நாங்கள் செய்தாலும் கூட எங்களிடத்தில் அன்பு இல்லை என்றால் நாங்கள் ஒன்றுமே இல்லை என்று இந்த வசனம் சொல்லுது. அன்புதான் எல்லாமாக இருக்கிறது. அன்புதான் அகிலத்தை ஆள்கிறதாக இருக்கிறது. எங்களிடத்தில் இருக்கிறதான இந்த வேதாகமம் ஒரு அன்பின் பரிசாக காணப்படுகிறது. அதாவது தேவனுடைய அன்பு, அந்த அன்பு எப்படிப்பட்டது என்று சொல்லி இந்த வேதாகமத்தில் இருக்குது. இதே கொரிந்தியரில் நாங்கள் படிக்கிறோமாக இருந்தால் அதில் அன்பு எப்படிப்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்கு. அன்பு பொறாமை கொள்ளாது, அன்பு சகலத்தையும் தாங்கும், அன்பு சகலத்தையும் சகிக்கும், முக்கியமாக அன்பு ஒரு காலும் அழியாதென்று சொல்லி ஒரு வசனம் இருக்கிறது. ஒரு அன்பு ஆத்மார்த்தமாக இருக்குமாக இருந்தால் அது தோற்று போவதும் இல்லை, அது அழிந்து போவதும் இல்லை. உண்மையில் ஒரு அன்பு தேவன் எங்கள் மேலே வைத்ததை மாதிரி இருக்க வேண்டும். அதாவது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த ஒரு தேவை கருதியும் அல்லாமல் முழுமையான ஆத்மார்த்தமான ஒரு அன்பை தேவன் எங்கள் மேலே வழிகாட்டினது போல உண்மையான அன்பு அப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட அன்பு ஒரு பொழுதும் அழிந்து போவதில்லை. அன்பில் பொறாமையோ எரிச்சலோ இப்படி எதுவுமே இல்லை. அன்பு சகலத்தையும் விசுவாசிக்கிறது. விசுவாசம், நம்பிக்கை இவை இருந்தாலும் கூட அன்பே பெரியதென்று சொல்லி வேதாகமத்தில் நாங்கள் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட அன்பு எங்களிடத்தில் இல்லாமல் நாங்கள் எவ்வளவு பெரிய பெரிய காரியங்களை செய்தாலும் எங்களுக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. ஆகையால் தூய்மையான அன்பு எங்களிடத்தில் இருக்கட்டும். அந்த அன்பு ஒரு காலம் அழிந்து போகாது. Have a nice day.